Manikkavasagar அருளிய திருவெம்பாவை 14வது பாடல். காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதான் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இந்த 14வது பாடல் பாருங்க, ஒரு மெல்லிசை போலவே இருக்கார். காதார் குழையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. இதுக்குள்ள பெரிய சைவ சித்தாந்த கருத்துக்களை உள்ளடக்கி வச்சிருக்கிறார் மாணிக்கவாசகர். என்னன்னா, காதார் குழையாடல்னா அந்த காதுல குழைன்னு ஒரு நகை. சுவாமியே ஒரு பக்கம் தோடு அணிஞ்சிருப்பார், இடது பக்கம் அம்பாள் பாகனால தோடு அணிஞ்சிருப்பார், வலது பக்கம் சுவாமியே குழை தான் வச்சிருப்பார். அந்த காதார் குழையாட இந்த பெண்கள் எல்லாம் நீராடும் பொழுது நான் தான் சொன்னேன்ல, அப்படி மூழ்கி எந்திரிக்கிறப்ப அந்த எப்படி அந்த பூம்புணல், அதாவது பங்கைய பூம்புணல் அதே பொங்கி எந்திரிச்சிச்சான். எந்திரிச்சு அப்படி பொங்கு அப்படி மேலேறி கீழே மாமிங்க அப்படியே மாறி மாறி அப்படி இருந்ததில் அவங்க காதார் குழையாட, அந்த காதில் அணிந்திருந்த அந்த குழைன்னா ஆடுதான். ஏன்னா காதார் குழையாட பைம்பூன் கனலாட அப்படின்னா தங்க நகைகள். இதுனா எதுக்கு சொல்கிறாருன்னா, பைம்பொண்ணுன்னா சுத்தமான தங்கத்தினால ஆன அணிகலன்களை அணிஞ்சிருக்காங்க, அதெல்லாம் ஆடுது அப்படின்னா என்னன்னா அவ்வளோ செல்வ செழிப்போட பெண்கள் இருக்காங்க. சுவாமியை செல்வன் செல்வமேங்கிற அப்படி உலகத்திலே பெருஞ்செல்வம் சிவபெருமான், அவரை வணங்குறவங்களுக்கு எல்லா செல்வமும் நாடி வரும். அவங்க அந்த சுவாமியை இவ்வளோ தூரம் நாங்கள் பாடி என்ன ஆச்சுன்னா, பெண்களுக்கு எப்போதுமே பவுன் மேலே பிரியம். பைம்பூன்கிறார். அது அந்த நகைகள்லாம் ரொம்ப சுத்தமான தூய தங்கத்தினால செய்யப்பட்ட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குளமாட குழாமாட அப்படின்னா, கோதை குழல்னா பெண்களுக்கு தான் ஏற்கனவே சொன்னோமே, கூந்தல் மேலே ஒரு பிரியம் இருந்துக்கிட்டே இருக்கும். கூந்தல் நல்லா அடர்த்தியாக நீளமாக கருமையாக இருக்குதா, இதில் ஒரு கவனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழல், அந்த அந்த பெண்களுடைய அந்த நீண்ட கரிய கூந்தல் எல்லாம் அப்படியே அந்த அவங்க நீராடும் பொழுது அதுவும் சேர்ந்து ஆடுதான். இந்த கார் குழலை சுற்றி மேலே வண்டுகள் வேற மொக்கிதான். அந்த வண்டின் குழாம் என்னன்னா, இந்த பெண்களை எல்லாம் மலர் என்று நினைச்சுக்கிச்சு அந்த வண்டு. ஓ தாமரை, குவளை, மற்ற ஆகாய தாமரை, இந்த மாதிரியான நீர்நிலை தாவரங்களோட இது இந்த பெண்களும் மலர்கள்னு நினச்சிட்டு மேலே இந்த வண்டுகள்லாம் மொக்கிதான். அதை வந்து சொல்கிறார், காதார் குலையாட பைம்பூன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாடிய அப்படின்னா இதுக்குள்ளே ஒரு பெரிய சைவ சித்தாந்தம் கருத்து. எப்படின்னா, நீங்கள் சைவ சித்தாந்தத்தில் பாருங்கள், ஒரு வாரம் தியான பயிற்சி, ஒரு மாத தியான பயிற்சின்னு எங்கேயுமே இருக்காது.
சைவ சித்தாந்தத்தில் தியானத்துக்கான எந்த பயிற்சியும் இருக்காது. ஆனால் இப்போ எல்லாருமே யோக சாதனைன்னா எல்லாருமே தியானம் பண்ணணும், தியானம் எங்கே சொல்லித்தராங்க அப்படின்னு. தியானம் மட்டும் சொல்லி கொடுத்து வரதே வரதில்லை. எப்போதும் ஒன்று வச்சுக்கோங்க, தூக்கத்தை நீங்கள் முயற்சி பண்ணி வர வைக்கவே முடியாது. நல்லா உழைத்து ருசியான உணவை வயிறு முட்டை சாப்பிட்டு அப்படின்னா தூக்கம் தன்னால் வரும். அதை தூக்கத்துக்கு முயற்சி பண்ணுமா? சில சமயம் பாருங்கள், காலையில் நம்ம வெள்ளனை எந்திரிச்சு எங்கேயாவது போகும்படியாக இருக்கும். வெள்ளனை தூங்கணும்னு தூங்குவோம். தூங்க முயற்சி பண்ணுவோம், தூங்கவே மாட்டோம். ஒரு தூக்கம் கூட முயற்சி பண்ணால் வராது. அப்படிங்கிறப்ப தியானம் மட்டும் முயற்சி பண்ணால் எப்படி வரும்? தியானமும் இயல்பாக வரணும், தவமும் இயல்பாக. தியானம் வேற, தவம் வேற. தவம் தான் உயர்ந்தது. அந்த தவம் வரணும்னா என்னன்னா, இதை போல சுவாமியோட நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லி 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 அந்த நாமாவை, அந்த பேராவே, அந்த மந்திரமாகவே நம்ம மாறிடுவோம். அப்போ தவம் நம்ம முயற்சி பண்ணிடல, அதான் கைகூடி வரும். அதைத்தான் சைவ சித்தாந்தம் சொல்கிற ஒரு மாபெரும் உண்மை. ஒரு வாரத்தில் தியான பயிற்சி கொடுத்த எந்த இடத்துல யாராவது ஒரு ஞானி உற்பத்தி ஆகியிருக்கான்னு சொல்லுங்கள், வரவே முடியாது. தியானத்தை முயற்சி செய்து நம்ம கற்றுக்கொள்ள முடியாது. அப்போ தியானம் ஒரு தூக்கத்தை போல் அதான் இயல்பாக வரணும். நல்லா உழைத்தவன் தூக்கம் வர்றதுக்கு என்ன, நல்லா உழைக்கணும், நல்ல உணவுகளை நல்ல பண்டங்களை சாப்பிடணும். நல்ல உணவு எடுத்ததுக்கப்புறம் அவன் தூக்கத்துக்கு முயற்சி பண்ண தேவை, தன்னால் வந்துடும். அது போல் தவத்துக்கு என்னென்ன, இந்த மாணிக்க வாசகர் போன்ற பெருந்தகைகள், தவ ஞானிகள் சொல்லிய திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் அன்னாடம் பாராயணம் பண்ணணும். மொத்தம் 18,000 பதிகங்கள் இருக்குது. வாழ்நாள் போதாது, அத்தனையும் படிக்கணும். படிக்க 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 என்ன ஆகும்னா, குறைந்தபட்சம் நம்மளுக்கு பிடித்ததையாவது சில சில தேவாரங்களை நம்மள அறியாமல் நம்ம மனம் அதில் ஈடுபடும். அந்தந்த தேவாரம் எதுவுமே கிடைக்கலனாலும் இந்த திருவெம்பாவையை கூட வருடம் முச்சூடும் இந்த 20 பாட்டை பாடுங்க, உங்களுக்கு தவம் தன்னால் சித்திக்கும். அதைத்தான் சொல்கிறார் சைவ சித்தாந்தத்தோட ஒரு மாபெரும் உண்மையை இதில் மறைத்து சொல்கிறார். தவம் யாருக்கு சித்திக்கும் அப்படின்னு சித்தாந்தம் சொல்லுதுன்னா, கேட்டல் முதல் நல்ல விஷயங்களை காது கொடுத்து கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் இவர் சொன்னதில் எவ்வளோ தூரம் இதில் உண்மை சத்தியம் இருக்குன்னு சிந்திக்கணும். கேட்ட விஷயத்தை சிந்தித்து பார்க்கணும். சிந்திக்கிறப்ப சொன்னவருக்கே கிடைக்காத தெளிவு உங்களுக்கே கிடைக்கும். அப்போ கேட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரு தெளிவு ஏற்படும். அந்த தெளிவு நிட்டை கைகூடல், நிஷ்டையை கூட்டிகிட்டு வந்துடும். அப்போ சிரவணம்ங்கிறாங்களே, மொதல் முயற்சி இல்லை. முதல் பயிற்சி என்னன்னா காது கொடுத்து நல்ல விஷயங்களை கேட்கணும். கேட்டதுக்கு பிற்பாடு என்ன பண்ணணும்னா, கேட்டது எந்த அளவுக்கு, ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஏதோ இன்னைக்கு சொன்னா அப்படி திருவெம்பாவைன்னு இல்லை, எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு இது சத்தியம்னு சிந்திக்கணும். அப்படி சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொள்ளை கொண்டது அருணாச்சலாங்கிறார். அது யாருமே அறியாத வண்ணம் நம்மளை அறியாமல் நம் மனதை பகவான் கொள்ளை கொன்றுவார். அதை தான் யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொள்ளை கொண்டது அருணாச்சலான்னு கேட்குற. அப்படி யாருமே அறியாத வண்ணம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். இந்த தெளிவு எப்படின்னா, நல்ல உணவை உண்டவனுக்கு எப்படி தூக்கம் வருதோ, இந்த தெளிவு கிடைச்சவனுக்கு நிஷ்டை தவம் அதான் வரும். இவன் உட்காரணும்னு தேவையில்லை, இவன் உட்கார்றப்பெல்லாம் தவமாயிரும். ஆக தவம் தவம் உடையாருக்குங்கிறார். மற்றவர் அதை மேற்கொள்வது அவமாகிவிடுங்கிறார் வள்ளுவர். இங்கே நிறையா பேர் தவம்ங்கிற பேரில் அவத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தவத்தின் முதல் படி கேட்டல். கேட்டல்னா என்ன? யாரும் சொல்கிறதுன்னு இல்லை. மாணிக்கவாசகர் எவ்வளோ சொல்லியிருக்கிறார். ஒரு திருவாசகத்தில் 51 பதிகம் இருக்குது. சிவபுராணத்திலேருந்து அச்சோபதிகம் முடிக்க இந்த இது போதும். எத்தனையோ இடங்கள்ல திருவாசகம் முற்றோதுதல் நடக்குது. காதால் கேட்டால் போதும். இந்த கேட்டது மூலமாக சிந்திக்கணும். சிந்திப்பதன் மூலமாக தெளிவு கிடைக்கும். தெளிவின் மூலமாக இந்த மாபெரும் உண்மையை எப்படி சொல்கிறாருன்னா, காதார் குலையாடங்கிறார்ல, காதினால் கேட்கணும். பைம்பூன் கனலாடங்கிறது கேட்டலை சிந்திக்கிறது. ஏன்னா கோதை குழலாட அப்படின்னு நம்ம கோதையோட குழல், இந்த குழல் ஆட அப்படிங்கிறதோட எதை பொருத்தி பார்க்கணும்னா அவனுக்கு ஒரு தெளிவு பிறக்கிறது. வண்டின் குழாமாட அப்படிங்கிறது ஒரு ஓங்காரம் விட்டு வண்டு எல்லாம் வண்டு எப்படி ஓங்காரமாக இசைக்குது பாருங்க, அது ஒரு நிட்டை குழல். ஒரு தவத்துக்குள்ள ஆழ்ந்து போகிறவருக்கு எப்படி ஓங்கார ஒளி கேட்குமோ அது போல இந்த கார் வண்டுகள் எல்லாம் அந்த மெய் குழலை அப்படியே சுற்றி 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 ரீங்காரம் இழுது பாருங்க. எதை நிட்டை கைகூடல்னு வச்சுக்கணும். அப்போ காதார் குலையாட, பைம்பூன் கனலாட, கோதை குழலாட, வண்டின் குழாமாடங்கிறதை எப்படி எடுத்துக்கணும்னா கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கைகூடல் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ இதுக்கு முதல் படியாக என்ன சொன்னார்? கேட்கணும்னு. அதைத்தான் சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி. இதை எப்போதும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். சீத புனல்னா எப்போதும் சுடு தண்ணியில் குளிக்கவே கூடாது. சுடுதண்ணியில் குளிப்பதனாலேயே நமக்கு பாதி ஆரோக்கிய குறைவு ஏற்படுது. எப்போதும் நம்ம குளிப்பது குளிர்ந்த நீராக இருக்கணும், குடிக்கிறது சுடு தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம மாற்றி கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதுதான் எல்லா வியாதிக்கும் காரணம். சுடு தண்ணியில் குளிக்கிறோம், குளிர்ந்த நீரை குடிக்கிறோம். குளிக்கிறது சுடு தண்ணி ஆயிடுச்சு, குடிக்கிறது குளிர்ந்த நீராயிருச்சு. அதை அப்படியே மாற்றி போடணும். அதுதான் மாணிக்கவாசகர் சீத புனலாடினா, சீதம் அப்படின்னாவே குளிர்ச்சின்னு, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி. ஏன்னா சீத குளிர்ந்த நீரில் குளிக்கிறப்ப நம்மளை அறியாமல் நம்ம மனசு குளுமை பெறும், உடல் குளுமை பெறும். உடல் குளுமை பெறுவதனால மனசு குளுமை பெறும். அப்போ மனசு ஒருமுகப்படும். நீங்கள் சுடுதண்ணியில் குளிக்கிறதோட சீத புனல் குளிர்ந்த நீரில் நீராடி பார்க்கும் பொழுது தான் அதோட ஆரோக்கியமும் மன ஒருமுகப்படுவதையும் நம்ம உணர முடியும். நல்லாவே உணரலாம். அதை பகவான் எப்போ எந்த காலத்தில் சொல்லி வச்சிருக்கார். சீதை பின்னாடி இப்படி நம்மனா மாறிடுவோம்னு தெரிஞ்சுதான் எழுதி வச்சிருக்கார். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் மாபாடினா, வேத பொருள் நிறைந்த தேவார திருவாசகங்கள் போன்ற அருளாளர்கள் அருளிய ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், நம்ம இப்படி தேவா 12 திருமுறைகளோட ஆசிரியர்களே 11 பேர் இருக்காங்க. அத்தனை பேருடைய அருளாளர்களும் சிவ அனுபூதியை, சிவனை அனுபவித்த விதத்தை அதை பாடலாக்கியிருக்காங்க. அந்த வேத பொருள்களை பாடி அப்பொருளோட மா கருத்தையும் சொல்லி, இப்போ ஒன்றுக்கு ஒன்று விளக்கமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்கள் பூரா என்னன்னா தோத்திரங்களோட விளக்கமாக இருக்கும். ரெண்டையுமே நம்ம பாடணும். அப்போ பாடுவதனால என்ன ஆகும்னா அந்த பொருளாகவே நம்ம மாறிடும். நீங்கள் இப்போ 20 பாடலையும் இந்த 30 நாளாக பாடுங்க, இந்த பாடலோட பொருளாக நீங்கள் மாறிடுவீங்க. அடியனுக்கு புரியாதெல்லாம் கேட்குறவங்களுக்கு புரியும். சுவாமி அப்படி பண்ணிடுவார். அப்படி வந்து வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூழ் கொன்றை தார்பாடி அப்படின்னா சோதி திறம்பாடி சுவாமி கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை நற்றுணையாவது நமச்சிவாயவே. அதில் பாருங்க, சோதி உள்ளதுங்கிறார் அப்பர். ஜோதி உள்ளதுன்னா அந்த விறகில் தீயினங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுவாமி ஜோதி வடிவாக இருக்கிறார். அந்த ஜோதியோட திறத்தை பாடுகிறோம். அந்த ஜோதியோட திறம் என்ன? கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை. சுவாமி ஜோதீஸ்வர ரூபனா இருக்கிறார், எப்போதும் கருணையே புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த திறத்தை பாடி சூழ்கொன்றை தார்பாடி, அவன் தன்னுடைய சிரசில் வந்து கொன்றை மலர்களை எல்லாம் அணிந்திருக்கிறான். அவனுடைய திருமேனியை வர்ணித்து பாடுறதே பெரிய புண்ணியங்களையும், ஏன்னா ஒரு அவருடைய திருமேனியை வர்ணிக்கிறோம். இப்போ தோடுடைய செவியன் விடையேறியோர் தூ வெண்மதி சூடினோமே, நமக்குள்ள சுவாமியை பற்றி எங்கேயோ பார்த்த ஒரு சிலா ரூபமோ ஒரு ஓவியமோ ஏதோ ஒரு காட்சி அவரை பற்றி சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா. அதனால தான் சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடினா, அதுதான் ஆதியாகவும் இருக்குது, அதுதான் அந்தமாகவும் இருக்குது. ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டையும் தானே ஆரம்பிக்கிறார். அப்படி ஆதி அந்தம் இல்லாத அந்த ஜோதீஸ்வர ரூபனாக இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரரை நாம் அவருடைய திறத்தை பாடி பேதித்து நம்மை அப்படின்னா நம்மளுடைய வினைகளுக்கு கர்மாக்களுக்கு தகுந்தரை போல நம்மளை வளர்த்தெடுக்கும் பெய்வளைதான் அப்படின்னா நம்மளை வளர்த்தெடுக்கக்கூடிய கருணை கடல். சாயா அன்பினில் நாள்தோறும் தலைப்பவர்க்கு தாயேயாகி வளர்த்தனை போற்றி. நம்மளை தாயாகி இருந்து நம்மளை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த பெய்வளை தான் பாதம் திறம்பாடி. அத்தனையும் அந்த திருப்பாதம் தான் நம்மளுக்கு அருளாட்சி செய்கிறது. அந்த பாதத்துடைய அந்த திருவடி பெருமையை பாடி இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் என்பாவாய்ங்கிறார். ஆக இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருந்தகை சைவ சித்தாந்த கருத்தில் ஒரு மாபெரும் தத்துவமாக இருக்கக்கூடிய கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கைகூடல்ங்கிறத ஒரு அருமையான கருத்தை உள்ளடக்கி இந்த பாடலை பாடியிருக்கிறார். பாடி பகவானுடைய பாத்திரத்துக்கு ஆளாகும்படி, அவருடைய அருளுக்கு பாத்திரராகும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.